ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதை நீ இப்பொழுதெல்லாம் உணரத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? இதற்கான தீர்வினை பெற முடியாமல் என் குழந்தை நீ தவித்து நிற்கிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள நீ என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த நேரத்தில்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு மிக எளிமையான ஒரு விஷயத்தை சொல்லிவிடப் போகிறேன். அது மட்டுமல்ல, அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அப்பன் சொன்ன நாளில் நான் சொல்கின்ற ஒரு இடத்திற்கு நீ சென்றுவிட்டு வர வேண்டும். அப்போதுதான் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். இந்த கருப்பன் நான் சொன்னது எந்த அளவில் உண்மை என்பதை நிச்சயமாக நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் நான் சொன்ன இடத்திற்கு நீ எத்தனை தடைகள் வந்தாலும் நிச்சயமாக நீ சென்று வர வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதற்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க இருக்கின்றதோ அதையெல்லாம் உனக்கு நன்மையாக நடத்தி கொடுத்து விட முடியும் அல்லவா? ஆனால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் ஒருபோதும் நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஏதாவது ஒரு மாற்றத்தை உணர்ந்து நேர்மறையான எண்ணங்களை உன் மனதிலே நீ அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னிடத்தில் இத்தனை முறை சொல்வதை கேட்டு ஒருவேளை நம்மால் செல்ல முடியாத ஒரு இடமாக இருக்குமோ என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். என் குழந்தையே, ஒருவேளை நான் சொல்கின்ற இடம் உன்னால் செல்ல முடியாத ஒரு இடமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ அந்த இடத்தை உன் இல்லத்தில் இருந்தே நினைத்து கொண்டால் போதும். நான் யாரை பார்க்கச் சொல்கின்றேனோ அவர்களை நீ மனதார நினைத்து கொண்டால் போதும். சர்வ நிச்சயமாக இவர்கள் உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடுத்து விடுவார்கள். அவர்கள் நிச்சயமாக நீ இருக்கின்ற இடத்தை தேடி வந்து உன்னுடைய இல்லத்திற்கே வந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொடுப்பார்கள். அப்படி யாரை தேடிச் செல்ல வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, வருகின்ற பௌர்ணமி நாள் ஆருத்ரா தரிசனமும் சேர்ந்து வருகிறது. என் குழந்தையே, மற்றதையெல்லாம் விட்டுவிடு. என் குழந்தை, நிறைந்த பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வத்தை நீ தேடிச் செல்ல வேண்டும். உன் குலதெய்வத்தை நீ காண வேண்டும். உன் குலதெய்வத்திடமிருந்து உனக்கான நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, குலதெய்வத்தின் அருளானது ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் பாதி முடிந்துவிடும். நீ அதன் பிறகு வாழ்க்கையில் சாதிக்க தொடங்கி விடுவாய். அவர்களுடைய அருள் இல்லாமல் வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு விஷயங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வமானது உனக்கு பல நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். நான் சொன்னது போல இந்த பௌர்ணமி நாளில் அவர்களை சந்தித்து விட்டாயானால் நிச்சயமாக நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வந்துவிடும். நீண்ட நாட்களாக எந்த பிரச்சனை முடிய வேண்டும் என்று நீ எண்ணி வருத்தம் கண்டாயோ அதற்கான முற்றுப்புள்ளி உன் குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு எந்த ஒரு துன்பங்களும் பெரிதாக இருக்காது. பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற வார்த்தைகளில் எத்தனை நன்மைகள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனக்குழப்பமும் தீராத மனவேதனையும் இல்லத்தில் இருக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் ஒரு நொடியிலும் நிம்மதியே இல்லை என்று உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறதல்லவா? இதுவெல்லாம் தானாகவே தீர்ந்துவிடப் போகிறது. என்னுடைய சில குழந்தைகளுக்கு குலதெய்வம் இருக்கின்ற இடம் மிகவும் தூரமாக இருக்கிறது. அந்த இடத்திற்கெல்லாம் என்னால் உடனடியாக சென்றுவிட முடியாது என்று நீ சொல்வாயானால் என் குழந்தையே, அதற்கும் ஒரு வழியானது இருக்கத்தான் செய்கிறது. நீ இருக்கின்ற இடத்திலேயே உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் ஒரு தீபம் ஏற்றி உன் குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்காக நீ ஒரு வேண்டுதல் முடிச்சினை வைக்க வேண்டும். அந்த வேண்டுதல் முடிச்சில் அவர்களுக்காக ஒரு மஞ்சள் துணியில் நீ வேண்டுகின்ற விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாணயத்தை உள்ளே வைத்தோ அல்லது நீ வைக்க விரும்பும் ரூபாய் நோட்டுகளை மடித்து வைத்தோ உன் குலதெய்வத்தின் புகைப்படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். அதன் பிறகு உனக்கு எப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ, நேரம் இருக்கிறதோ, அந்த நேரத்தில் அந்த வேண்டுதல் முடிச்சை அவர்களின் உண்டியலில் நீ காணிக்கையாக செலுத்திவிடு. நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு சரியான புரிதலை கொடுக்கப் போகிறது என்பது மட்டும் உன் நினைவில் இருந்தால் போதும். எப்பொழுதும் இந்த கருப்பண்ண சாமி உன்னுடனே இருந்து உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பேன். அதன் பிறகு நீ ஆசைப்பட்டபடியே நிறைவான ஒரு வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். அன்பு குழந்தையே, ஒருவர் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடி ஒளிவதை விட அதற்கான தீர்வு என்ன, தீர்வு எப்படி கிடைக்கும் என்று அறிந்து கொண்டு அதன்படி நடப்பவர்களுக்கே வாழ்க்கையில் நல்ல நல்ல தீர்வுகள் எல்லாம் உடனடியாக கிடைக்கும். அவர்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட அதிகப்படியான நன்மைகளை கொடுப்பதற்கு உன் குலதெய்வம் தயாராக இருக்கிறார்கள். அப்படியானால் அப்பன் சொன்ன இந்த பௌர்ணமி நாளில் நிச்சயமாக உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் காவல் தெய்வங்களையும் நிச்சயமாக நீ வணங்க வேண்டும். வணங்கி அவர்களிடத்திலிருந்து உனக்கான அன்பினையும் உனக்கான வேண்டுதல்களையும் நீ நிச்சயமாக அவர்களிடத்தில் வைத்து அவர்களின் ஆசிகளை நீ பெற வேண்டியது மிக மிக அவசியம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை தெய்வங்களின் துணையோடு மிகச் சிறப்பானதாக மாறப்போகிறது. நல்ல மாற்றங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரப்போகிறது. அதற்காக உன்னுடைய முயற்சியை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வர வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.